வணக்கம் மக்களே, இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் கதை சொல்லி. ஒரு பணக்கார அப்பா மூணு மகன்கள் வச்சிருக்காங்க. ஆனா மூணு மகனுமே எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இப்போ கடைசி காலத்துல தன்னோட சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா இவங்க சண்டை போடுறத பார்த்ததுமே யாருக்கு எப்படி பிரிச்சு கொடுக்கணும்னு தெரியல. எப்படி பிரிச்சு கொடுத்தாலும் மூணு பேருக்குமே ஒரு திருப்தியே இல்ல. அப்போ அந்த அப்பா ஒரு மகானை பார்த்தாரு. அந்த மகான் கிட்ட தன்னோட கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லி அந்த அப்பா புலம்பும் பொழுது அந்த மகான் சொன்னாரு, உன் மூணு பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வா, மூணு தங்க நாணயங்களை எடுத்துட்டு வான்னு சொன்னாரு. அது மாதிரியே அந்த அப்பா தன்னோட மூணு மகன்களையும் மூணு தங்க காயினையும் எடுத்துட்டு வந்து அந்த மகான் கிட்ட கொடுத்தாரு. அப்ப அந்த மகான் மூணு பேருக்கும் பிரிச்சு கொடுத்து, உங்க அப்பா கட்டி இருக்கிற இந்த மாளிகையை நிரப்பணும், இந்த தங்க நாணயத்தை வச்சு மட்டுமே நிரப்பணும், இது மூலமா உங்களால என்ன பொருள் வாங்க முடியுமோ வாங்கிட்டு வாங்க, அது மூலமா மட்டுமே இந்த மாளிகையை யாரு நிரப்புறாங்களோ அவருக்கு தான் இந்த மொத்த சொத்தும்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இதை கேட்டதுமே மூத்த பையன் கொஞ்சம் பேராசை பிடிச்சவன். அவன் என்ன பண்ணா, வேக வேகமா வைக்கோல் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீடு முழுவதும் நிறைச்சு வைக்கலாம்னு வச்சான். ஆனா அது ஒரு சின்ன அறை முழுவதும் நிறையிற அளவுக்கு தான் வந்துச்சு. ரெண்டாவது பையன் நிறைய துணிமணிகளையும் நிறைய காகிதத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த மாளிகையை நிரப்பலாம்னு பார்த்தான். அப்பவுமே அந்த மாளிகை நிறையல. அது வைக்கோலை விட இன்னும் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ஒரு அறைய கூட முழுசா நிரப்பாம இருந்துச்சு. மூணாவது மகன் எப்போ வருவான்னு எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. அவன் ஊர் முழுவதும் சுத்திட்டு சாயங்காலமாக வந்தான். என்ன உனக்கு மட்டும் புது நேரமா, சீக்கிரம் வரமாட்டியான்னு அந்த மகன் திட்டிக்கிட்டு, சரி நீ எப்படி நிரப்ப போற அப்படின்னு கேட்டாரு. அப்போ அந்த பையன் ஒரு மெழுகுதிரியும் ஒரு தீப்பெட்டியும் எடுத்து காட்டினான். அதை காட்டினதுமே அந்த ரெண்டு பசங்களும் பயங்கரமா கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மகான் மட்டும் அவன் செய்யற செயலை உத்து பார்த்துட்டே இருந்தாரு. அந்த பையன் வந்ததுமே அந்த மெழுகுதிரியால அந்த வீட்டுல வெளிச்சத்தை ஏற்படுத்தினான். அந்த வெளிச்சம் மாளிகை முழுவதும் நிறைஞ்சிருந்துச்சு. இதை பார்த்ததுமே அந்த ரெண்டு பேரும் வாயடைச்சு போயிட்டாங்க. இதை பார்த்து அந்த மகான் சொன்னாரு, இந்த சொத்து முழுவதும் உனக்கு தான்னு சொன்னாரு. இதை கேட்டதுமே மத்த ரெண்டு பேரும் சரி நாங்க இதை ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பையன், சரி இந்த சொத்து முழுவதும் என்னது தானே, இப்போ நான் பிரிச்சு கொடுக்குறேன், என் சொத்தை நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்ல, இந்த சொத்து எல்லாத்தையுமே சமமா பிரிச்சு என்னோட அண்ணன்களுக்கும் கொடுங்க இந்த மாதிரி சொல்லிட்டு அவன் போயிட்டான். இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த பேராசை பிடிச்ச ரெண்டு பசங்களுமே தன்னோட சொந்த சுயநலத்தை மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனா அந்த பையன் தன்னோட அப்பாவுடைய நிம்மதியும் பார்த்தான். அதே நேரத்துல தன்னோட அண்ணன்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கணும்னு நினைச்சான். தனக்கான உரிமையும் அவன் விட்டு கொடுக்கல. தன்னோட புத்திசாலித்தனத்தினால எல்லாருக்குமே நல்லது செஞ்சுட்டு போயிட்டான். அதே நேரத்துல அவனுடைய கூட பிறந்தவங்களுடைய தவறையும் அவன் உணர வச்சுட்டு போயிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.